நாம் Bakthi Aishwariyam மூலம் காணும் ஆலயம் ஸ்ரீ someshwarar ஆலயம். இந்த திருக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயம் பல வருடங்கள் பழமையான ஆலயமாகும். இந்த ஆலயம் எங்கு அமைந்துள்ளது என்றால், krishnagiri மாவட்டம் பழையப்பேட்டையில் அமைந்துள்ளது. அன்னை பார்வதி தேவியின் சன்னதியில் கோபுரத்தின் அன்னையின் அத்தனை அவதார உருவ சிலைகளும் சிறப்பாக உள்ளன. பாற்கடலை கடைந்து அமிர்தம் வெளிவந்தது. அமிர்தத்தை அருந்தும் போது தேவர்களுக்கு சிக்கலாக அசுரர்கள் இருந்தனர். இந்த சிக்கலை தீர்த்து தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கிய பகவான் மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்தை நாம் காண முடிகிறது. இந்த ஆலயம் 1031 வருடம் பழமையான கோவிலாகும். குணமதாசர் என்பவரால் இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்தவர் ஆவார். இந்த ஆலயம் அமைந்துள்ள இடத்திற்கு பழமையான பெயர் தகடூர், அதாவது எயில் நகர் என்று பெயர் பெற்றதாகும். 1031 வருடங்களுக்கு முன்னர் இந்த ஆலயத்தின் இடத்திற்கு பெயர் எயில் நகரமாகும். இப்போது இந்த இடத்திற்கு பழையப்பேட்டை என்று அழைக்கப்படுகிறது. முதன் முதலில் 1031 வருடங்களுக்கு முன்னர் குணமதாசர் என்பவரால் இந்த திருக்கோவில் உருவாக்கினார். இவர் சிறந்த சிவ பக்தராவார். இதன் காரணமாக இங்கு உள்ள சுவாமிக்கு குணமதீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயத்தின் பெயர் someshwarar ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் சந்திர பகவான் வழிபாடும் உள்ளது. சந்திர பகவானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ someshwarar கோவிலின் கோபுரங்கள். கோபுரத்தின் சிவபெருமான், விநாயகர், முருகப்பெருமான், அன்னை பார்வதி தேவி சிறப்பாக காட்சியளிக்கிறார். இங்கு வரும் பக்தர்களுக்கு மன அமைதி தரும் வகையில் உள்ளது. அன்னை துர்கை தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னை துர்காதேவி தரிசனம் அளிக்கிறார். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையோடு கல்யாண சுப்பிரமணியராக காட்சி தருகிறார். someshwarar ஆலயத்தில் நடராஜராகவும் அன்னை பார்வதி தேவி சிவகாமி அம்பாளாகவும் காட்சி தருகிறார். விநாயகர் சன்னதி இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெறுகிறது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சோமேஸ்வரரின் அருளை பெறுகின்றனர். பார்வதி தேவிக்கு என்றே தனி சன்னதி உள்ளது. பார்வதி தேவி சந்நிதிக்கு மேலே அன்னையர்கள் முப்பெரும் தேவியர்கள் பார்வதி தேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி இங்கு வரும் பக்தர்களுக்கு சிறப்பான காட்சி அளிக்கின்றனர். மகா பைரவர் சன்னதியும் அமைந்துள்ளது. திரிசூலம் ஏந்தியவாறு காட்சி தருகிறார். இங்கு உள்ள சந்திர பகவான் சன்னதியில் சந்திர பகவானை வழிபட்டால் கணவர் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் என்று கூறப்படுகிறது.
சந்திர பகவான் சிறப்பு பெற்றவர். அது எவ்வாறு என்றால், இந்த பூ உலகிலேயே ஏன் அகிலத்திலேயே தந்தையாக விளங்கும் கருணை மனமுடையவர் இறைவன் சிவபெருமான். இவரின் சடைமுடியினில் வீற்றிருக்கிறார் சந்திர பகவான். சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் அமைந்துள்ளது. ஸ்தல வரலாறு என்ன கூறுகிறது என்றால், இந்த ஊர் முற்காலத்தில் நிகரிலி சோழ மண்டலம் எனவும் கூறப்பட்டுள்ளது. கிபி 11ஆம் நூற்றாண்டில் 985 முதல் 1012ஆம் ஆண்டு ராஜராஜ சோழன் காலத்தில் வாழ்ந்த சிற்றரசர் குணமதாசர் என்பவரால் அவரது மகன் கங்கை கொண்ட சோழ பல்லவாதித்தன் ஆகியோரால் கட்டப்பட்டது இந்த திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் குணமதாசர் கையில் உத்ராட்ச மாலையுடன் அமர்ந்தபடி உள்ளார். இதே கோவிலில் உள்ள மற்றொரு சிற்பம் இவரது மகன் ஆகும். இங்கு உள்ள கல்வெட்டில் இவர் குணமதாசர் மகன் கங்கை கொண்ட சோழ பல்லவாதித்தன் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு மற்றொரு புராண கதையும் உள்ளது. முன்பொரு காலத்தில் சந்திர பகவானுக்கு ரோகிணி மீது மட்டும் மிகுந்த அன்பு இருந்தது. அதனால் வருத்தத்திற்கு உள்ளான பிற 26 மனைவிகள் தனது தந்தையிடம் முறையிட்டனர். இவரின் தந்தை தட்சன் சந்திர பகவானை ஒளியிழந்து போவாய் என்று சாபமிட்டார். பின் சந்திர பகவான் someshwarar இறைவனை வழிபட்டதால் அனைத்து மனைவியின் மீதும் சமமான அன்புடன் குணம் மாறி வாழும் அருளை பெற்றார். சோமேஸ்வரம், குணமதீஸ்வரம் ஆகிய இரண்டு பெயர்களும் சந்திர பகவானை குறிப்பதால் இந்த தலம் சந்திரன் வழிபட்ட தலம் என்று உறுதிப்படுத்துகிறது. அதனால் இது சந்திர பகவானின் பரிகார ஸ்தலமாகும்.